அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்தினுடைய நோன்புகளை பிடித்துவிட்டு இறைவனுடைய அருளை பெறக்கூடிய ரமலானுடைய பெருநாளில், நோன்பு பெருநாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்லாம் என்ற தூய்மையான அற்புதமான உலகத்திலேயே மிகச்சிறந்த மார்க்கமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை பின்பற்றக்கூடிய ஒரு அடியார்களாக நம்மளை தேர்வு செய்திருக்கிறான் என்கின்ற அந்த புகழை புகழ்ச்சியை இறைவனுக்கு சேர்த்தவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை உலக மக்களுக்காக பொருந்திக் கொள்ளப்பட்ட மார்க்கமாக அமைத்திருக்கிறான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலியத்து லக்கும் இஸ்லாம தீனா. இன்றோடு இந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டோம், இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக பொருந்திக் கொண்டோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது இறைவனால் அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட அற்புதமான மார்க்கம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். ஆனால் இந்த உலகத்திலே எதிர்க்கப்படக்கூடிய மார்க்கம் என்று சொன்னால் உலக வரலாற்றிலே இப்படி ஒரு மார்க்கம் எதிர்க்கப்படவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்தை தான் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் எதிர்த்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவாக இருந்தாலும், ஐரோப்பிய கண்டமாக இருந்தாலும், ரஷ்யாவாக இருந்தாலும், சீனாவாக இருந்தாலும், இந்தியாவாக இருந்தாலும், இலங்கையாக இருந்தாலும், உலகத்தினுடைய எந்த நாடாக இருந்தாலும் உலகத்திலே அதிகமாக எதிர்க்கப்படக்கூடிய ஒரு மார்க்கம் இருக்கு என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம் தான். இஸ்லாமிய மார்க்கம் தான் உலகத்திலே கடுமையான முறையில் எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாலஸ்தீன மக்கள் அடி வாங்கி உதை வாங்கி ஊர் வழக்கம் செய்யப்பட்டு அந்த மக்களை வீடு இழந்து வீதியில் வந்து நிற்கக்கூடிய நிலைக்கு காரணம் இஸ்லாமிய மார்க்கம். இந்தியாவை எடுத்துக்கொண்டால் வக்ஃபு சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்து இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசலுடைய உரிமைகளை பறிப்பதற்கு வக்ஃபு திருத்த சட்டம் என்று கொண்டு வந்து அபகரிக்கக்கூடிய வேலையை, இஸ்லாமியர்களுடைய அந்த காரியத்தை, இஸ்லாமியர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வேலையை இந்தியாவிலே செய்கிறார்கள். அமெரிக்கா என்ற மிகப்பெரிய கொடுங்கோல் நாடு இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், இஸ்லாம் என்பது இந்தியாவிலே உலகத்திலே எந்த நாடுகளிலும் இருக்கக்கூடாது என்பதற்காக பல மில்லியன் டாலர்கள் செலவு செய்து இஸ்லாத்தை அழிக்க ஒழிக்க பார்க்கிறார்கள். ஆனால் ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இஸ்லாம் என்பது அழிக்கக்கூடிய மார்க்கம் அல்ல, ஒழிக்கக்கூடிய மார்க்கம் இல்லை. ஒழித்து இஸ்லாத்தை அழித்து சின்ன பின்னமாக ஆக்குவதற்குண்டான எந்த ஒரு வழிமுறையும் இஸ்லாமிய வரலாற்றிலே இதுவரைக்கும் உலகத்திலே நடந்தது கிடையாது. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை தூய்மையான வடிவத்திலே அற்புதமான நிலையிலே அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லுவது வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ்ஸலாம், அல்லாஹ் அழைக்கிறான், தாரிஸ்ஸலாம் அமைதியின் இல்லத்தை நோக்கி அழைக்கிறான்.
அல்லாஹ் தான் நாடியவருக்கு நேரான வழியின்பால் வழிகாட்டுகிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். இந்த மார்க்கம் இறை அமைதியை தரக்கூடியது, மனித நேயத்தை தரக்கூடியது, மனிதனுக்குண்டான உரிமையை தரக்கூடியது, அனைவரும் சமம் என்ற நிலையை தரக்கூடியது, மனிதனுக்கு மனிதனுக்கு மத்தியிலே பேதமை காட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. ஏன் இருக்கிறார்? உலகத்தில் எதுக்கு இஸ்லாத்தை இருக்கிறான்? எத்தனையோ மதங்கள் இருக்கிறது, எத்தனையோ ஜாதிகள் இருக்கிறது, எத்தனையோ இனக்குழுக்கள் இருக்கிறது. அதையெல்லாம் எதிர்க்காமல் இஸ்லாத்தை மட்டும் எதிர்ப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அதனுடைய கொள்கை கோட்பாடுகள் அதற்கு காரணமாக இருக்கிறது. இறைவனை வணங்க வேண்டும். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு பிள்ளையும் கிடையாது, பெற்றோரும் கிடையாது, அவனுக்கு நிகராக உலகத்தில் யாரும் கிடையாது, எதுவும் கிடையாது என்பதை பறைசாட்டக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். மற்றவங்க சொல்லுவாங்க, நிலையில் நிற்க மாட்டார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று பறைசாட்டுவார்கள், பள்ளிக்கூட பாடத்திட்டங்கள்ல சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அந்த முறையிலே ஒரு இறைவன் தான் இருக்கிறான், உலகத்திற்கு ஒரே இறைவன் தான் என்கின்ற நிலையில் உறுதியானவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் இஸ்லாம் மார்க்கம் என்ன தெரியுமா? ஒரு இறைவன் தான், ஒரே இறைவன் தான். போ, கல் மண் மனிதன் மரங்கள் செடிகள் கொடிகள் இறந்தவர்கள் முன்னோர்கள் யாரும் இறைவன் கிடையாது. சூரியன் இறைவன் கிடையாது, சந்திரன் இறைவன் கிடையாது, நீர் நெருப்பு உலகத்தில் உள்ள எந்த பொருளும் இறைவன் கிடையாது. ஒரே ஒருவன் தான். அந்த இறைவனை யாரும் இதுவரைக்கும் பார்த்ததில்லை என்று இஸ்லாம் சொல்கிறது. அது அல்லாஹ் அரபு சொல்லில் அல்லாஹ், தமிழிலே இறைவன். ஏன்னா இறைவனை பத்தி யார் வச்சு ஏமாத்துறீங்க? இஸ்லாம் கேட்குது. இறைவனை வச்சு ஏன் ஏமாத்துற? எனக்கு இறைவனுடைய அற்புதம் வந்துவிட்டது, இறைவனுடைய ஆற்றல் எனக்கு இருக்கிறது, இறைவனுடைய வல்லமை எனக்கு இருக்கிறது என்று ஏன் மனிதனாக இருக்கக்கூடிய நீ மலை ஜனங்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நீ உண்மையா இல்லையா? ஒரு 4 சொம்பு தண்ணியை கொடுத்துட்டு குடிச்சிட்டு பேசாம இருந்து பார்ப்போம். ஒரு 4 சொம்பு தண்ணி என்ன 4 சொம்பு 5 சொம்பு தண்ணியை குடிச்சிட்டு நீ சிறுநீர் கழிக்காம இருந்து பார்ப்போம். எந்த பெரிய மகன பெரிய மேதைகளை, உலகத்தினுடைய எவ்வளவு பெரிய பாபாமார்களே, சேக்குமார்களே, பாதிரிமார்களே, சாமியார்களே, அனைவருக்கும் சேர்த்துதான் சொல்கிறது இஸ்லாம். யாரா ஒழிக்க இன்சான் ஐபா, மனிதன் பலவீனத்தில் படைக்கப்பட்டிருக்கிறான். இஸ்லாம் சொல்லுகிறது, உலகத்தில் உள்ள எல்லாரும் மனிதன் வேண்டாம். உனக்கு என்ன, நீ பெரிய மகான் சொன்னா உனக்கு 10 கால் இருக்குதா? 10 கால் இல்ல, ஒருத்தரையும் பார்க்க முடியல. 20 கை இருக்கா? 20 கை 20 ஆற்றல் செய்யுமா? 20 கை வச்சா வெட்டி நம்ம மத்ததெல்லாம். ஒரு விரல் இஷ்டம் வந்தா சார் டாக்டர் விரல் இஷ்டம் வந்துட்டா வெட்டி எடுத்துருக்கீங்க. இதான மனுஷனுடைய நிலை இஸ்லாம். ஆனா இறைவனை பற்றி இஸ்லாம் சொல்லிக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்துல மனிதனுக்கு மனிதன் சஜிதா செய்யக்கூடாது. யாரா இருந்தாலும் சரி, உலகத்துல எவரா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆசிரியராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மேதையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய தாப்பா இருந்தாலும் சரி, உன்னுடைய முன்னோர்களாக இருந்தாலும் சரி, மனுஷன் காலில் மனுஷன் கூடாது. எப்படி இருந்தாலும் கேட்குது இஸ்லாம். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்லுகிறார், நபியே முகமது ரசூலுல்லாஹே, நான் பல ஊர்களுக்கு செல்கிறேன், மன்னருடைய காலிலே அங்கே உள்ள மக்கள் வணங்குகிறார்கள், அவர்களை விட உயர்ந்த நிலையில் நீங்க இருக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்கள் காலில் விழுவதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனுஷன் காலில் மனுஷன் விடக்கூடாது. எவ்வளவு பெரிய அற்புதமான போதனை. ஏன் இருக்கிறாருன்னு தெரியுதா? இஸ்லாத்தை ஏன் அமெரிக்கா எதிர்க்கிறான்? இஸ்லாத்தை ஏன் வந்து சீனா எதிர்க்கிறான்? இஸ்லாத்தை ஏன் இலங்கை எதிர்க்கிறான்? அங்கே புத்த பிட்சுகளுடைய காலில் விழ வேண்டும், சாமியார்கள் மகான்களுடைய காலில் விழ வேண்டும், காலை கழுவி குடிக்க வேண்டும். அவர்கள் ஒரு பஸ்ஸில் வந்தால் அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். இஸ்லாம் சொல்லுது, நூறு மனுஷன் அவனு மனுஷன் போயா அப்படி. ரெண்டு பேரும் மனுஷன் தான். அல்லாஹ் சொல்றான், எல்லா மனிதனையும் பலவீனமாகத்தான் அவனை படைத்திருக்கிறேன். யார் இங்க பெருமை கொண்டாடுவதற்கோ பெருமை அடிப்பதற்கோ உலகத்தில் சிறந்தவர்கள் என்று சொல்வதற்கோ எந்த மனிதனுக்கு தகுதி இல்லை. இதனாலதான் இருக்கான். இஸ்லாத்தை எதிர்ப்பதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு சபைக்கு வந்தால் என்னை கண்டு நீங்கள் எழுந்து நிற்க கூடாது. நான் ஒரு சபைக்கு வருவேன், என்னை பத்தி எந்திரிக்காது. ஏன் எந்திரிக்கிறீங்க? ஏன் எழுந்திருக்கணும்? எவ்வளவு அற்புதமான போதனை இல்லவா? இன்னைக்கு பாருங்க, தமிழ் பேசக்கூடியவர்கள் தமிழை உயர்வாக சொல்கிறார்கள் இல்லையா? இப்படியே மலையாளத்துக்கு போனால் மலையாளிகள் மலையாளத்தை உயர்வாக சொல்கிறார்கள். அவன் மலையாளத்தை பேசிட்டு என்ன செய்றாரு? மலையாளம் தான் உயர்ந்த மொழி அப்படிங்கிறார்கள். இங்க ஆந்திராவுக்கு போனா தெலுங்கு ஏமண்டி செப்பண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்றாரு? ராயி மட்டி தேவுடு லேது அப்படின்னு சொல்லி தெலுங்குல அவன் தான் என்ன செய்றான்? நான் உயர்ந்தவங்கிறான். அங்க ஹிந்திக்கு போனவங்க அவன் என்ன செய்றான்னா எல்லாம் மாடியே அஜவே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றான்னா ஹிந்தி தான் உயர்ந்தவங்கிறான். உலகத்துல எல்லா நாடுகளிலும் அவரவருடைய மொழிகளை உயர்வாக பெருமையாக, இதுதான் உலகத்திலேயே சிறந்த மொழி, இதுதான் உலகத்திலே உயர்வான மொழி, இதை பேசுவதுதான் உயர்ந்தவர்கள். உருதுக்காரர்கள் நினைக்காங்க. இஸ்லாத்தில் பிறந்த உருது மக்கள் கூட நாங்கள் உயர்வு நினைக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேட்டு வைத்தார்கள், மொழிகளை சம்மட்டியால் அடித்து நொறுக்கினார்கள். மொழியை உயர்வுதாலும் கிடையாது. அரபி பேசக்கூடியவனுக்கு மாற்று மொழி பேசக்கூடியவர்கள் உயர்வு கிடையாது, மாற்று மொழி பேசுபவர்களுக்கு அரபு மொழியும் உயர்வு கிடையாது. நான் எல்லாம் சமம், எல்லாம் சமயா இல்ல. இது எங்க ஊர்ல உள்ள தண்ணி உயர்ந்த தண்ணின்னு சொல்ல முடியுமா? வாட்டர் எங்க வாட்டர் உயர்ந்த வாட்டர், எங்க ஊர் தண்ணி ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்காரர் ஒவ்வொரு வாட்டர் உயர்வா சொல்ல முடியும். எல்லா தண்ணி தண்ணி குடித்தா தாகம் தெரிய போகுது. பேசினால் மொழி பரிமாற்றம் நடக்க போகிறது. அது என்ன நீ மொழியை வைத்து பெருமடிக்கிற? இஸ்லாம் மொழி வரிக்கு ஆணி அடிச்ச மாதிரி சொல்லுகிறது. உயர்வு தாழ்வு கிடையாது, அரபு உயர்வு கிடையாது. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அரபு தேசத்துல இறுதி தூதராக வந்ததனால் அவர்களுடைய மொழி அரபி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மொழி அரபி அல்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மொழி அரபு அல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மொழி அரபா கிடையாது. அப்ப அரபு உயர்வு கிடையாது, மற்ற மொழி உயர்வு கிடையாது. உலகத்திற்கு இஸ்லாம் பாடம் நடந்ததால் தான் இஸ்லாத்தை அடிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் வெட்டுகிறார்கள், இஸ்லாமியர்களை கொல்ல முயற்சிக்கிறார்கள், இஸ்லாமியர்களை வெளியேற்றுகிறார்கள். இல்ல, நான் உயர்ந்தாலும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லிட்டு இருக்கிறேன், என்ன எல்லாம் சமம் சொல்றீங்க? உண்மையில இருக்கா சமம்? உண்மையில சமம் இருக்குதா? இறைச்ச உடையவனாக ஒரு நேர்மையாக கண்ணியமாக இறைவனுக்கு அஞ்சி வட்டிக்கு வாங்காம வரதட்சணை வாங்காம நேர்மையாக இறைவனுக்கு பயந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அவன் இறைவனிடத்திலே உயர்ந்தவன். நபிகள் நாயகம் சொன்னார், உங்களை யார் உயர்ந்தவர்கள் தெரியுமா? இறைவனை அஞ்சக்கூடியவன் தான். இறைவன் நம்முடைய தோற்றத்தையோ உருவத்தையோ பார்ப்பதில்லை. இலா குழுவிக்கும் வா அமாலிக்கும். இறைவன் உங்களுடைய உருவத்தை பார்த்துக்கிட்டு உங்களுடைய தோற்றத்தை பார்த்துட்டு அதெல்லாம் முடிவெடுக்கிறது இல்லை. உங்களுடைய அமல்களை பார்க்கிறான், உங்களுடைய உள்ளங்களை பார்க்கிறான்.
சாக்கடை அள்ளுறவங்களுடைய உள்ளத்தையும் பார்க்கிறான். அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ல மிகப்பெரிய மாளிகையில குடியிருக்கிறவர்களுடைய உள்ளத்தையும் பார்க்கிறான். சாக்கடை அள்ளுறவனுடைய உள்ளம் தூய்மையாக இருந்தால் அவன்தான் இறைவன் பால் உயர்ந்தவன். மிகப்பெரிய நாடினுடைய மிகப்பெரிய கோட்டை கொத்தளங்களில் வாழக்கூடியவர்களாக இருந்தாலோ அவனுடைய செயல் தீமையாக இருந்தால், அவன் மோசமானவனாக இருந்தால், அவன் விபச்சாரனாக இருந்தால், அவன் சமூகத்திலே தீமையை போதையை விளைவிக்கக்கூடியவனாக இருந்தால் அவன் தான் மட்டமானவன் சொல்லுது இஸ்லாம். எவ்வளவு அற்புதமான வாதம் பார்த்தீங்களா? இதுக்கு தான் எதுக்குறான், எதுக்கு எதுக்குறான்? கொத்து கொத்தாக கொண்டு குவிக்கிறாங்க முஸ்லிம்களை. மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, சரி மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, அது எங்களுடைய கோமாதா. என்னவா எங்களுடைய கோமாதா? என்ன மாதிரி என்ன மாட்டீங்களா? பசுமாடு மட்டும். ஆனா வேற மாடு சாப்பிட்டாலும் இந்த மாட்டுக்கு கோவம் அது வேற விஷயம். வேற மாட்டை சாப்பிட்டாலும் இந்த மாட்டு கோவது. ஏன்னா கோமாவுடைய கோம் என்னும் மரம் தான் எங்களுக்கு புனிதமானது, கறி புனிதமானது இல்ல. மரத்தையும் இதையும் சாப்பிடுவாங்க, கறி சாப்பிட மாட்டாங்க. சரி, கோமாதாவை கொல்லக்கூடாதுன்னு சொல்றவங்க சீனாவுக்கு உலகத்திலேயே அதிகமான ஏற்றுமதியை செய்யக்கூடியவர்கள் யாராக இருக்காங்கன்னா இந்தியாவுடைய கோமாத ஏற்றுமதி ஆட்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்பா போலி வேஷம் போடுறீங்க? ஏன் போலியாக நீங்க கட்டமைக்கிறீர்கள்? பல இந்தியர்களை, இஸ்லாமியர்களை, சிறுபான்மையின மக்களை இந்த மாட்டின் பெயரால், ஆட்டின் பெயரால், உருவத்தின் பெயரால், ஆடையின் பெயரால், அவர்களுடைய செயல்களின் பெயரால், அவர்களுடைய வணக்க வழிபாடுகளின் பெயரால், அவர்களுடைய நம்பிக்கையின் பெயரால் ஏன்டா கொண்டு குமிக்கிறீங்க? ஏன்? யோசிச்சு பாருங்க. இஸ்லாம் தான் காரணம். அவன் இஸ்லாத்தை அழிப்பதற்கு வேற வடிவத்தில் வரலாம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, பிரிட்டனாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளாக இந்தியாவை முதற்கொண்டு எந்த நாடாக இருந்தாலும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமியர்களை வெட்ட வெட்ட, கொல்ல கொல்ல, ரத்தத்தை குடிக்க குடிக்க வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். உலகத்தில் வாழ்ந்துகிட்டே இருக்குது. அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, பிரிட்டனாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளாக இந்தியாவை முதற்கொண்டு எந்த நாடாக இருந்தாலும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமியர்களை வெட்ட வெட்ட, கொல்ல கொல்ல, ரத்தத்தை குடிக்க குடிக்க வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். உலகத்தில் வாழ்ந்துகிட்டே இருக்குது. நீ கொண்டு எத்தனை ஆண்டுகளாக கொண்டு இருக்கிறாய்? பாலஸ்தீன மக்கள் இன்றைக்கு நேற்ற கொள்ள பல நூற்றாண்டுகளாக கொண்டு குவிக்கிறாய். ஆனால் என்ன நடக்கல? அழிக்க முடிஞ்சுதா? ஒழிக்க முடிஞ்சுதா? விரட்ட முடிஞ்சுதா? ஏன்? ஈமான் is strong. அல்லாஹ் என்ற ஒத்த வார்த்தை கர்நாடகாவில் பார்த்தோம். ஹிஜாப் ஆடை அணிந்து சென்றதனால் ஒரு பெண்ணை ஒரு பெரிய நரி கூட்டம் அப்படியே அவங்க ஹிஜாப் ஆடைக்கு எல்லாரும் கோஷமிட்டார்கள். அந்த பெண் சொன்னது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று ஒட்டுமொத்த அந்த நரி கூட்டத்தையும் தண்ணி கூட்டத்தையும் ஒரு வார்த்தையை சொல்லி விரட்டி அடிச்சது. அதான் இஸ்லாமிய உறுதி. உனக்கு குண்டா கொண்டு தொலைக்க முடியாது, அணுகுண்டை போட்டு ஒன்றும் செய்ய முடியாது. இவன் மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா, மிக உலகத்திலேயே மிகப்பெரிய ஆங்கில மேதை, ஜார்ஜ் பெர்னார்ட் சொல்கிறார், இந்த உலகம் அழியக்கூடிய காலம் வரை இஸ்லாத்தை அழிக்கவே முடியாது. யார் சொல்றா இஸ்லாத்தை அழிக்க முடியாது? ஒரு முஸ்லீம் சொல்ல, ஜார்ஜ் பெர்னார்ட் யாருமே கேளுங்க. அண்ணாவுடைய உரையை எடுத்து பார்த்தா தெரியும். அவர் அதிகமாக ஜார்ஜ் பெர்னார்ட் மிகப்பெரிய மேதை தத்துவமாக சொல்லுவார். அந்த அண்ணாவே சொல்கிறார், இஸ்லாம் உள்ளங்களை வென்றெடுக்கக்கூடிய மார்க்கம், மனிதனை சமமாக நிரூபிக்கக்கூடிய மார்க்கம். அதனாலதான் மைக்கேல் டைசன் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை நோக்கி ஓடி வந்தார். KVS கிளேந்து முகமது அலி கிளேந்து மிகப்பெரிய குத்துச்சண்டை வீரன் இஸ்லாத்தை நோக்கி ஓடி வந்தார். ஏன்? அங்க அடிமைப்படுத்துறாங்க, இங்க அடிமைத்தனம் இல்லை, இங்க உயர்வு கிடையாது இப்படின்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் உலகத்தில் உள்ள அனைவரையும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சமநிலை மார்க்கமாக இருப்பதனால தான் உலகத்துல இஸ்லாத்தை எதிர்க்கிறார்கள். அவங்க வந்து இந்த முடிவை கைவிடணும். இவங்களை எதிர்த்து எழுத்த முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. தப்பு திட்டம் போட்டா சரியாயிருமா? இங்க 100 பள்ளிவாசல் 1000 பள்ளிவாசல் கட்டுவார்கள். பாபர் மசூதி இடிப்பதற்காக ஒருத்தர் ஏறினார், மேலே இடிச்சாரு, அவர் 100 பள்ளி மேல பள்ளி இந்தியா முழுவதும் கட்டி கொடுத்தாரு. அப்ப எழுப்பப்படும் ஆலயங்கள் எழுப்பப்படும், உயர்வாக மதிக்கப்படும். இஸ்லாமிய மார்க்கம் உலகத்தில மிகப்பெரிய வல்லுநர்கள் எல்லாம் அறிவியல் மேதைகள் எல்லாம் ஈர்த்த அற்புதமான மார்க்கமாக இருக்கிறது என்பதனால தான் இஸ்லாத்தை எதிர்க்கிறார்கள். அதனால இஸ்லாம் என்பது உள்ளங்களை ஆட்சி செய்ய. இறுதியாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், இந்த குர்ஆன் இருக்குல்ல, குர்ஆன் எப்படிப்பட்டது தெரியுமா? இதே ஒரு மலையின் மீது இறங்கி இருந்தால் அது இறைவனுடைய அச்சத்தால் தூள் தூளாக நொறுங்கி இருக்கும் அப்படிங்கிறான். பயந்து நொறுங்கி இருக்கும். அவ்வளவு அற்புதமான திருக்குர்ஆன் வேதம் இந்த ரமலான் மாதத்தில் இறக்கப்பட்டது. இது உலகத்தினுடைய உள்ளங்களை வென்றெடுக்க ஒருத்தன் ஒரு வாட்டி படிச்சா, சந்தேக கண்ணோட்டத்தை படிச்சான் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்தை எல்லாம் ஈர்க்கக்கூடியதாக இந்த குர்ஆன் இருக்கிறது. அதன்படி நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون.